ராதே கிருஷ்ண. நம்ம பாரத நாட்டுல அவதார புருஷர்கள், மகான்கள், மகரிஷிகள், ரிஷிகள்னு பல பேரு தோன்றாங்க. இந்த மகான்களுடைய அவதாரங்கள் எல்லாமே நம்ம பாரத நாட்டுல தான் நடந்திருக்கு. அதுலேயே நம்முடைய பாரதத்திற்கு மிகப்பெரிய பெருமை இருக்கின்றது. இப்படி பல அவதார புருஷர்கள் தோன்றினாலும் நம்முடைய பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எல்லாவற்றுக்கும் மேலாக புருஷோத்தமனா இருக்கிறாரு. எல்லாம் வல்ல அந்த சாக்ஷாத் இறைவன் தான் ஸ்ரீகிருஷ்ணருடைய ரூபத்தில் அவதாரமாக ஏற்று பாரதமெங்கும் விளையாடி கழித்தார். அவர் இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஸ்ரீமத் பாகவதமும் கூறுகின்றது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டி தீயவர்களை அழித்தார். அது மட்டுமல்ல, மக்கள் எப்படி உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வேலை செய்ய வேண்டும், எப்படி கர்மங்களை ஆற்ற வேண்டும், எப்படி மற்றவர்களிடம் பழக வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று அனைத்தையும் கூறியிருக்கின்றார். ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் இதை தெளிவுபடுத்துகின்றார். நமக்கு முன்னோடியா, நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா யாரை வைக்கிறோமோ அவர்களுடைய பழக்க வழக்கங்களை நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம பயன்படுத்துவோம். அது போன்றுதான் ஸ்ரீகிருஷ்ண பக்தியில இருக்கக்கூடிய நாம கிருஷ்ணருடைய பண்புகளை பார்த்து நம்மளை மெருகேற்றிக் கொள்வோம். அப்படி கிருஷ்ண பகவான் கிட்ட இருந்து நாம கத்துக்க கூடிய 10 வகைப்பட்ட குணங்களை பற்றி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ணருடைய பேரை எங்க கேட்டாலுமே நம்முடைய உள்மனது ஒரு மென்மையான அன்பை பெறும். ஸ்ரீகிருஷ்ண பகவானுடைய முதல் குணம் என்ன அப்படின்னா மென்மையும் வைராக்கியமும் படைத்தவர். கிருஷ்ணர் என்றாலே அன்புதான் முதன்மையாக நிற்கும். அவர் கருணையான இதயம் கொண்டவர். அதே நேரத்துல தேவைப்பட்டா எதிரிகளை அழிப்பதற்காக வைரம் போல உறுதியாக மாறும் தன்மையும் கொண்டவர். மகாபாரத போர் நடந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். வைராக்கியத்தோடு பாஞ்சாலிக்காக மகாபாரத போரையும் நடத்தி காட்டினாரு. நாமும் நம்ம கிட்ட இருக்க கெட்ட குணங்களை அழிக்கும் போது உறுதியாக இருந்து அவற்றை ஒழித்து விட வேண்டும். நம்ம கிட்ட ஒரு கெட்ட விஷயம்தான் இருக்குன்னு தெரிஞ்சா அதை உறுதியோட அழிக்கும் போதுதான் நம்ம மேன்மையான நிலைக்கு முன்னேற முடியும். இரண்டாவது குணம் என்ன அப்படின்னா மாபெரும் சக்தி படைத்தவர். நிச்சயம் காளியனை அடக்கியவர் அல்லவா, மிகுந்த சக்தி வாய்ந்தவர். ஆனாலும் சண்டைக்கு பிரியமானவர் அல்ல, சமாதான பிரியராகவே இருந்தார். தூது சென்றது கண்ணன் தானே. ஆனா அதுக்காக வந்த சண்டையை விட்டு விட்டு கோழையா இருக்க மாட்டாரு. சாதாரணமா ஒரு மனுஷன் தாங்கிட்ட வலிமை அதிகமா இருந்தா மற்றவங்க கிட்ட தன்னுடைய வலிமையை காண்பிப்பான். அதிலும் அவனை விட வலிமையானவர்களை அடிக்க மாட்டான், பலம் குறைந்தவர்களை தேடி போய் அடிப்பான், அவனுடைய வீரத்தை வெளிப்படுத்தணும்னு. அது வீரம் கிடையாது. ஒருத்தனை சும்மா போய் அடிச்சுக்கிட்டே இருந்தா அதெல்லாம் வீரமே கிடையாது, கோழைத்தனத்தின் உச்சமாகத்தான் இருக்கும். கிருஷ்ணா, உன்னால் தான் யுத்தம் நடக்கிறது என்று அண்ணன் பலராமர் கூறினார். ஆனால் அது உண்மையல்ல. பகவான் சமாதான தூதுவராகவும் சென்றார். கௌரவர்கள் தான் அதை ஏற்கவில்லையே. கிருஷ்ணரின் மூன்றாவது குணமாக பார்க்கப்படுகிறதும் மாபெரும் சக்தியாக இருப்பதும் ராச லீலை.
கண்ணன் ராசலீலை புரிந்தார், ஆனால் பெண்களின் பின்னால் அலைந்தவர் அல்ல. நம் பெண்கள் தான் அன்று முதல் இன்று வரை கண்ணன் பின்னேயே செல்கின்றோம். ஒரு ஜீவன் பரமாத்மாவை தான் நாடி போவோம். இத புரியாத பல பேரு கிருஷ்ணரை பெண்கள் பின்னால் அலைந்தார்னு தத்துவத்தை தெரியாம குறை கூறுவாங்க. ஒரு சமயத்துல 80 வயசான பணக்கார ஒருத்தர் இளவயது பெண்களுடன் குளத்துல குளித்து கொண்டிருக்கிறாரு. அப்போது நாராயண பட்டதிரி, அதாவது நாராயணன் ஏற்றிய நாராயண பட்டதிரி இத பார்த்து கோபத்தோட கேக்குறாரு, உங்க வயசுக்கு நீங்க இத செய்யலாமான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த வயதானவர், உங்க கிருஷ்ணர் மட்டும் ராசலீலை புரிந்தாரே, நான் என்ன செய்யக்கூடாதா என்றார். அதுக்கு நாராயண பட்டதிரி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? இந்த ராசலீலையை மட்டும் ஏன் செய்றீங்க? பகவான் தான் கோவர்த்தன மலை தூக்கினாரே, அரக்கர்களை கொன்றாரே, திரௌபதிக்கு சேலை கொடுத்தாரே, இதையெல்லாம் நீங்களும் கொடுக்கலாமே, ஏன் இந்த ஒரு செயலை மட்டும் செய்கிறீர்கள் என்று. இதை கேட்டதும் அந்த பெரியவருக்கு தன்னுடைய உண்மை நிலை புரிந்தது. அவரும் மனம் மாறி தன்னுடைய வாழ்வை சரியான வழியில் அன்று முதல் அமைத்துக் கொண்டார். கண்ணனுடைய ராசலீலையை மட்டும் குறை கூறுறவங்க கண்ணனுடைய மற்ற செயல்களை ஏன் செய்யாம இருக்கிறீங்க? அது உங்களுடைய முட்டாள்தனம் தானே. அவர் பகவான், பகவானை நோக்கிதான் பக்தர்களாகிய நாம், பெண்களாகிய நாம் பகவானை நோக்கிதான் ஈர்க்கப்படுகின்றோம். இது புரியாமல் இருந்தால் நம்மால் ஒன்று செய்ய முடியாது. நான்காவது, பகவான் ஆசையற்றவர். பகவானை தேடி அதிகாரம் பதவி வந்தது, ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத உயரெண்ணம் படைத்தவராய் இருந்தாரு. கம்சன் மதுராவில இறந்த பிறகு ஸ்ரீகிருஷ்ணர் தான் அரசனாகி இருக்க வேண்டும். ஆனால் கம்சனுடைய தந்தை உக்ரசேனரை தான் கிருஷ்ணர் அரசனாக்கிறார். ஜராசந்தன் இறந்தபோது அப்பொழுதும் பகவான் அங்கு அரசனாகி இருக்கலாம். ஆனால் ஜராசந்தனுடைய மகனே அங்கு அரசராகினார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். ஐந்தாவது பண்பாக பெரியவர்களிடம் மரியாதை. கிருஷ்ண பகவான் காலையில் முதலில் எழுந்தது தன்னுடைய பெற்றோருக்கும் அண்ணன் பலராமருக்கும் மரியாதை செலுத்திவிட்டுதான் அடுத்த வேலை செய்வார். இதே போன்றுதான் தன்னுடைய அத்தை குந்தி தேவிக்கும் வசுதேவருக்கும் மரியாதை செய்வார். இவ்வாறு பெரியவர்களுக்கு மரியாதை செய்வதால் மனம் தூய்மை அடைகின்றது என்று நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஆறாவது பண்பாக பொறுமை பார்க்கப்படுகின்றது. மானத்தை அவமானத்தை சமமாக கொண்டு விவேகியானவன் வாழ்வான். அதற்கு கிருஷ்ண பகவான் தான் ஒரு உதாரணம். சிசுபாலன் பகவானை சபையில் அவமானப்படுத்திய போது பகவான் அவனுடைய அம்மாவிற்கு கொடுத்த வாக்கிற்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டார். சிசுபாலனுடைய அம்மாவிற்கு கொடுத்த வாக்கிற்கு இணங்க 100 முறை அவனுடைய நிந்தனைகளை ஏற்றார். அதன் பிறகே சிசுபாலனை வதம் செய்தார். காந்தாரி கொடுத்த சாபத்தையும் பகவான் பொறுமையாகவே ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கும் பல பேர் கிருஷ்ண பகவானை திட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கண்ணன் பொறுமையாக இருந்து அவர்களுக்கும் நமக்களிப்பதை போன்று அருளை வாரி வாரி கொடுக்கின்றார். இதுதான் கிருஷ்ணருடைய பொறுமை. விபூதி வல்லமைதான் ஏழாவது பண்பு. இதை எல்லாராலையும் செய்ய இயலாது. கோவர்த்தன மலைய பகவான் தூக்கினாரு. எல்லாராலும் இது செய்ய முடியுமா? முடியாது. திரௌபதிக்கு சேலையை வழங்கினார். அந்த சபையில இருந்த ஒருத்தனாவது கொடுத்தானா? திரௌபதியை காப்பாற்றினானா? கட்டிய கணவன் கூட கைவிட்டான். ஒன்றுக்கு 5 கணவர்கள் திரௌபதிக்கு இருந்தார்கள். யார் அவளையானால் காப்பாற்றியது? அவள் மனதில் இருந்த கோவிந்தன் மட்டும்தான்.
குப்ஜா என்ற கூனியை நோக்கினார். அவளை அழகான கன்னிகையாக மாற்றிவிட்டார். இது போன்ற பல பல நிகழ்ச்சிகளை நாம் பாகவதத்தில் காணலாம். இப்படி வல்லமை கொண்டவர்தான் கிருஷ்ண பகவான். சமயோஜித புத்தி, இதுதான் 8வது பண்பு. திருதராஷ்டிரர் யுத்தம் முடிந்த பிறகு தர்மன், அர்ஜுனன் போன்ற அனைவரையும் ஹஸ்தினாபுரத்தில் ஆசீர்வாதம் செய்தார். அதே நேரத்தில் பீமனை அழைத்தார். ஆனால் கண்ணன் பீமனை செல்ல அனுமதிக்கவில்லை. அதற்கு பதில் ஒரு இரும்பு சிலையை பீமன் வடிவத்தில் அங்கு வைத்தார். யுத்தத்தில் தன்னுடைய 100 மகன்களை கொன்றது பீமன் என்ற கோபம் அவருடைய மனதில் இருந்தது. அவனை அணைத்து நொறுக்கி கொல்லத்தான் திட்டமிட்டார். ஆனால் கண்ணனின் சமயோஜித புத்தியால் பீமன் அங்கு காப்பாற்றப்பட்டான். பீமனுக்கு பதில் அந்த சிலையே தான் உடைத்தார் திருதராஷ்டிரன். பீமன் காப்பாற்றப்பட்டான். சமயோஜித புத்தி இல்லாமையால் நிறைய படித்திருந்தா கூட நம்ம எப்போ யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. அதனால இந்த விவேக புத்தியும் அவசியமாக இருக்கின்றது. மகாபாரதத்துல பல சூழ்ச்சிகளை நிகழ்த்தி தான் கண்ணன் மகாபாரத போரையே தர்மத்திற்கு துணையா செஞ்சிருக்கா. இதுக்கு எல்லாம் காரணம் பகவானுடைய சமயோஜித புத்தி விவேகமும் தான். அடுத்ததாக சமத்துவம். எந்த வேலை செய்தாலும் சமமான கவனம் கொடுக்க வேண்டும். பகவான் பகவத்கீதையில் கூறுகின்றார், 3 உலகிலும் எனக்கு எந்த வேலையும் கிடையாது, ஆனாலும் நான் வேலை செய்கிறேன் என்று. வேலைகளில் உயர்ந்தது தாழ்ந்தது கிடையாது, ஆனால் செய்வதில் உயர்வு தாழ்வுகள் உண்டு. கிருஷ்ண பகவான் தன்னுடைய வாழ்வில் எல்லா வேலைக்கும் சமமான மதிப்பையே தருகின்றார். ஒரு மகனாக இருக்கின்றார், சகோதரனாக, நண்பனாக, தேரோட்டியாக, தூதுவனாக, தாசனாக, இப்படி எல்லா இடங்களிலும் தனது கடமையை ஒழுங்காகவே நிறைவேற்றினார். நமக்கெல்லாம் பகவானாகவும் இருக்கின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக 10வது பண்பாக பக்திக்கு வசப்படுபவராக இருக்கின்றார். பக்தி எங்கு இருக்கிறதோ அங்கு நான் தேடி வருவேன் என்று கீதையில் கூறுகின்றார். யார் என்னை நினைத்திருக்கிறார்களோ, யார் என்னிடம் பொறுப்பு முழுவதையும் ஒப்படைத்திருக்கிறார்களோ, யாருக்கு என்னை தவிர வேறு எதை நினைக்க தெரியாதோ அவர்களின் பொறுப்பு முழுவதை நானே ஏற்கின்றேன் என்கிறார். நாம் பகவான் கிட்ட முழுவதுமா சரணடைந்தோம் அப்படின்னா நம்முடைய சேமத்தை பகவானே பார்த்துப்பாரு. பக்திக்கு கண்ணன் வசப்படுவதாலதான் இன்றைக்கெல்லாம் நாம் கிருஷ்ண பக்தர்கள்னு சொல்லிட்டு ஊர்ல நடக்கிறோம். பகவானுடைய கருணை இல்லைன்னா இந்த விஷயம் எல்லாம் நமக்கு வாய்ப்பே இல்லை வாழ்க்கையில. நம்ம வாழ்க்கையை வாழ்க்கையா வாழ்றதுக்கு பகவானுடைய இந்த 10 குணங்களை நம்ம வாழ்க்கையிலும் கடைபிடிக்கணும். ஒவ்வொரு நேரத்திலும் கிருஷ்ண பகவானே துணையா இருப்பாரு. நாம பகவானுடைய புகழை பாடுறதோட நின்று விடக்கூடாது. அந்த புகழுக்கு காரணமான குணங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேணும். அப்போதான் மற்றவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கை சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.